பையன் நான் தான் அந்த பையன்.
கதவை திறந்து ஆற்றுல எடுத்துட்டு வராங்க. சவுண்டா பாருங்க, ஃப்ரீயாக ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் போகணும். பார்த்து பார்த்து அத்தனையும் பழசு பொந்துக்கு போயிட்டு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற பொலனறுவை மாவட்டத்துக்குரிய தம்பாலான்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். என்னத்துக்காக வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, முன்ஷி ப்ரோன்னு எங்களோட பாகிஸ்தான் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களா, அவற்றை ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து நாங்கள். அதுவும் என்னத்தில் வந்து நாங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட சொப்பன சுந்தரியில் தான். நேற்று வரும் வரைக்கும் உண்மையில ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்த பிறகு ஒரு சம்பவம், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று கஜம் ப்ரோ, அதே மாதிரி அலஸ்டின் ப்ரோ, மற்றது எங்களோட போனசன்னா, மற்றது அலஸ்டின் ப்ரோட ஃப்ரெண்ட் அவரோட தான் வந்து நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் காரில் வந்து நாங்கள். சூப்பராக இருந்தது. உண்மையிலுமே நிறைய விஷயங்கள் காரில் நிறைய ஃபன்னாக இருந்தது. நான் அதை வீடியோ எடுக்கல, ஒரு சில கட்டங்கள் தான் எடுத்து நான் அதை போடுறேன், நீங்கள் பாருங்கள் அதை எப்படி வாய்ப்பெல்லாம் பண்ணிட்டு வந்த வந்து. இப்போ நாங்கள் இந்த காரில் பின்சில்ல வந்து ஒயில் கசியுது. அது பீனினால் வந்த ஒயிலா இல்லை பிரேக் பம்பால் வந்த ஒயிலா அப்படின்றது தெரியலை. இப்போ அதை நாங்கள் கழட்டி தான் பார்க்க போகிறோம். சொப்பன சுந்தரியை காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதில் பார்க்கலே தெரியும். உண்மையிலே நேற்று சூப்பராக ஸ்மூத்தாக ஓடி வந்தது. ஆனாலும் ஒரு ரெண்டு வெட்டு பெண்டில் போன சொன்ன வெட்டினார், அதால் அப்படியே நடந்திருக்காது, அது முன்னுக்கு தானே தாகம். அதோட இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஃபுல்லாகவே கசிய கசிஞ்சு போயிருக்கு. அப்போ இதை கழட்டி தான் என்ன முடிவுன்றது தெரியும் இன்றைக்கு. என்ன நேற்று வெட்டு வேலை செய்தா? ஏன் ஜக்கடிக்காம கலட்டுறீங்க? தேவையில்லையா? ஆ இல்லாடி உருளை மேனே
இல்லாட்டி சில்லு கலராது.
அலஸ்டி ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நேற்று எப்படி வந்தீங்க? ம்
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஜானைக்கு வேற ஆற்றுல எடுத்தோம் ஃபுல்லாக போல வேற காட்டுக்குள்ள நின்று கதவை திறந்து ஆற்றுல எடுத்துட்டு வராங்க அவங்க.
என்ன பெருசு என்ன?
எங்கடையாக்கள் படுற மாடு. சரி, இப்போ அலஸ்டி ப்ரோ வந்து எங்களுக்காக உதவி செய்கிற கால் கவனம்.
ஆமா, அதான்டா, இதுக்கு தான் வேணும்
ஆமா, எப்படி எப்படி இதுக்கு தான் அலஸ்டி ப்ரோ தேவைன்றது.
கால். அடுத்த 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 போடுங்க. அது கலெக்டர் தேவையில்லை.
அது ஃபுல்லாக கலட்டக்கூடாது இப்போதைக்கு. ஆனால் இங்கே உடைச்சு கிடச்சி விட்டுறாங்க,
அம்மா, யாரு அப்பா
பிறகு பழைய பார்ட்ஸ் தேடி எடுக்கலாம் எங்களால். கண்ணு பட போகுதையா சின்ன கவுடரு.
அடிக்கணும்?
ஆ எப்படி சும்மா நீங்க உங்களை வெயிட் காணாதையா?
அது சரிதான், உண்மை. அப்புறம் என்ன
சரி, அப்படியே ஜக் அடிப்போம். அப்படியே வச்சுட்டு முதல்ல ஜக் கொண்டு வரணும். இது வந்து முன்சி ப்ரோண்ட ஜக் தான், எங்கள்கிட்ட ஜக் இல்லை.
இது ஆட்டோ ஜேக்கப்பா.
ஆட்டோ ஒன்று ஜக்கா காருக்குமே தான்.
காருக்கு தானே
என்ன இதில் அங்கே உள்ள இதில் அடிக்கிறீங்க?
இதெல்லாம் அடிக்கிறது.
வெளி கதவுல அடித்தவர் அது உள்ள இருக்க கரடெல்லாம் கொட்டை வலிக்கிட்டு இப்போ இப்போ என்ன சொல்கிறது, செசி பாரில் அடிக்கிறார். நேற்று தம்பாலால் ரெண்டு தம் பிடிச்ச ஒரு பெண்டு வெட்டினார். சரி, காட்டுங்க இந்தியாவில் பக்கத்தில் ஆயில்.
பெண்டு வெட்டுறது
ஆனால் அதில் தான் ஆயில் வந்திருக்கு.
ஹேண்ட் பிரேக் Hand brake
இங்கே ஆயிலை காணல. அப்போ என்னத்தால் ஆயில் வந்தது? இந்த வசரால தான் வந்திருக்கு போல்.
இங்கே லெதர் காணையில் ஒரு பக்கத்துண்ட
பிரேக்கால தான் இதாகிருக்கு போல இருக்கு. என்ன
இல்லை, பிரேக் ஆயில் இல்லை, தொண்ணூறாம் நம்பர் ஆயில்.
ஷூரா?
ம் பிரேக் ஆயிலோட திக்னஸாக இருக்காது, அது தண்ணி மாதிரி இங்கே எனக்கு காண இல்லை.
அப்போ என்னடா அதால் லீக் ஆன மாதிரி ஒன்றையும் காணலே.
இதுக்கு இதுக்கு உள்ளே எல்லாம் இருக்குது, ஓரிங் இதுக்குள்ளே இருக்குது. இந்த ஷூவையும் கலட்டி இந்த துண்டை இப்படி கலட்டி வரும்.
ஆ
இந்த இந்த நாலு நட்டு இருக்குல்ல, கலட்டி வந்தால் தான் வரும்.
ம்
அப்போ இங்கே அதுக்கெல்லாம் வந்துருக்கு.
அப்படியே வச்சு பூட்டிட்டு புலனறுவை தான் கொண்டு போகணும்.
ம்
அலசியம் ப்ரோ, இந்த இடம் எப்படி இருக்குது?
இந்த இடம் நல்ல சைலண்டாக இருக்குது.
வரைக்கு எப்படி இருந்தது?
வரைக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்தது. இப்போ நல்ல பச்சை
வரைக்கு எப்படி அழகான வயல்கள் எல்லாம் பார்த்து தானே?
டவுன்லேருந்து நல்ல தொலைவில் இருக்கிற ஒரு ஊர், பக்கத்துலேயே பெரிய வயல்.
ஒரு பதினாறு கிலோமீட்டர். ம் அது கிளிநொச்சி மாதிரி.
இப்போ கிளிநொச்சி மாதிரி
அது சரி. இது வந்து நாங்கள் இது வந்து கோஆப்ரேட்டிவ் என்று சொல்கிறது. இங்கே இந்த ஊரில் இருக்கிற கோஆப்ரேட்டிவ் தம்பாலால் அங்கே தான் நான் ஸ்டே பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த ரூம், அவையில் அங்கால ரூம். அப்படியே இங்கே பாருங்க, சுற்றி வர உண்மையிலே ஒரு அருமையான இடம். இப்போ இது இந்த ஒரு மேல் வியூவை நாங்கள் ட்ரோனில் பார்ப்போம். வித்தியாசமாக இருக்கும் இந்த ஊரோட. இப்போ பார்த்தீங்கன்னாண்டா ரவுண்ட் ஷாட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்குது. ரோட்டுகளெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு வடியாக இருக்குது. பெண்டுகளெல்லாம் நிறையவே இருக்குது. பஸ்ஸுகள் நிறைய போய் கொண்டு இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னாண்டா காரை வந்து பொலனறுவை டவுனுக்கு தான் கொண்டு போக போகிறோம். அந்த ஓரிங் தான் பிரச்சனையாக இருக்கும். அதை வேண்டி இங்கே கலட்டினா மாற்றல. இது ஒரு உள் கிராமம் மாதிரி, அதால் அங்கே போய் தான் பார்க்கணும். இங்கே பாருங்க எப்படி ஃபன்னாக இருக்காருன்னு. இவர் முன்னுக்கு இருந்து வேற பின்னால் இருக்கிறாங்களே, கால்கையெல்லாம் விரைச்சு.
நல்ல நித்திர உள்ள மணியாக இருக்குது ப்ரோ. இதில் படுத்துருக்கலாம் இதுல.
உண்மையாவா?
ஓ ஓ இப்படியான சம்பவங்கள் நடக்கும். நல்லா இருக்கு. சரி,
ம் நல்லா கம்ஃபர்டபுளாக முன்னுக்கு இருந்து வந்தவர். அதோட இதில் வந்து ரெண்டு மூணு நாய்கள் ஹலோ ஹலோ ஹலோ. இதுக்கு சிங்கள நாய்கள் வாடி வேண்ட மற்ற என்ன சொன்னீங்க? பைண்ட பைண்டு முடிய கத்தாலக்க
வாங்கிட்ட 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 வாடி
பைண்டு பைண்டு. நீங்கள் கேட்குற சிங்களம் எங்களுக்கு விளக்கல போல இருக்கு.
வாடி வேணும் வாடி வேணும் வாங்கிட்ட வாங்கிட்ட வாங்கி
<laughs> மைண்ட் என்ன என்ன தமிழ் சொல்லுங்க.
வாங்க வாங்க.
ஆ வாங்க வேறுங்க வா
அப்ப தப்பா சொல்லிட்டப்பா.
ஏறுங்கன்னு தான் வேறு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். வேறு என்ன அர்த்தம் வேறு இருக்கான்றதை நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து முன்சி ப்ரோ இப்போ வரவினம் வெட்ட காரை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அப்படி இருக்குமெண்டு. சரி, இப்போ வழிகட்டம் கிட்டத்தட்ட ஒன்பது மணி ஆகுது. போய் காட்டுவோம் அப்படின்ட்டு. இந்த பாட்டை போட்டே எங்களை வதை எடுக்கும்.
ப்ரோ இவரை ஓட விடாதீங்க சரியா?
இவர் ஏதோ தான் டிரைவிங் வேலைக்கு வந்த மாதிரியே ஒரு டப்பில் கடத்தி கொண்டு வருகிறார். எங்களுக்கு ஓட சார்ஜ் தர்றாருல, பழ விடுறாருல.
சொன்னாங்களாடையும் டிரைவர் தானே.
அதுக்காக நாங்கள் இல்லைடாப்பா கார் எடுத்துட்டு பக்கத்துல இருந்து பார்த்துட்டு.
டிரைவர் தான் பேர் போட்டு
அது சரி, அந்த லைசன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் தான் போடுறேன். அப்படிதான் எல்லா இதுலேயுமே போடுவேன்.
உண்மையா வாகனம் பொண்டிங் என்னன்னா வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னா இடையில நிக்காம கொண்டு வந்து சேர்த்தா பிறகு செய்யறது வேற விஷயம்.
ம் ஆனால் கார் செய்தோ இல்லையோ, உள்ளே இருக்கிறார் பாருங்க ஒருத்தர், அவர் எங்களை நல்லா செய்கிறார்.
அவன் செய்யறது
சரி, நாங்கள் இப்போ வலிக்கிட்டோம். இதிலிருந்து முதலாவது தம்பாலா டவுனுக்கு போகிறோம். என்ன டவுனுக்கு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதில் போகிறோம். முதல்ல உண்மையாக அந்த ட்ரிப்பிலே பாவப்பட்ட ஜென்மங்களாட்ட அந்த முன்னால் சி பின்னால் இருக்கிற பாருங்க இந்த மூன்று பேர் முன்னால் இருக்கிறாங்களோ ஆ சொல்லுவீங்க.
அடிக்கிறது முன்னால இருக்கிறாங்க.
இவர் வந்து அப்படியே நைஸாக நித்திரோண்டு அடி பாரு பாரு கொஞ்சத்தால.
இந்த நல்ல ஆழம். நான் சைஸ் பெருசா இருக்கிறபடியே எனக்கு தனி சீட் கிடைச்சிட்டு.
அண்ணா எல்லாரும் பிரச்சனை இல்ல, உங்களோட காலுகளை பாருங்க, இங்க பாருங்க மடக்கி பொருத்தி வச்சிருக்கிறேன்.
அதான்
நானும் சின்ன பொண்ணுனோடய தெரியல.
அதோட இவர் வந்து பின்னால நான் உடைக்கு பின்னால இருந்தா என்ன சொல்றாரு, தனக்கு கால் உரைக்குதான். அவர் ஓரளவு சின்ன ஆள் தானே. இங்க பாருங்க கஜம்புரம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து வராரு. ஆஹ் ஓடுறதுக்கு ஐடியா பண்றீங்க.
வயதுகள் போயிட்டு தானே ஒன்றும் செய்யல.
வயது போயிட்டா அது சரி
இங்கால முழுக்களுமே வந்து இந்த மாதிரி வயல்கள்லாம் இப்பதான் இவையில் விதைச்சிருக்கிறாங்க. கூடுதலா வடபகுதியில எல்லாம் விதைச்சு அரைவாசிக்கு மேல நெற்கதிர்கள் வந்துட்டு இவையின் போகங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா மழையை பொறுத்து தானே.
சரி. அலஸ்டிம் ப்ரோ சொன்னதை கேட்டுக்கொள்ளுங்க, அதான் உண்மையான விஷயம். சரி, இப்போ அலஸ்டீம் ப்ரோவால நாங்கள் தம்பால வந்துட்டோம்.
ஏன்
என்ன சம்மந்தம் இல்லை சொல்றீங்க? நான் சும்மா சொன்ன
சம்மந்தப்படுத்த போறாரு இதுல.
நான் சும்மா சொன்னா நீங்க தான் வந்து முன்சி ப்ரோ வாரேன்னு சொன்னேன். நாங்களும் எங்கேயோ ஒரு டவுன்ல தான் இருந்திருக்கோம். என்ன இதுக்குரிய ஏதோ ஒரு பேர் உண்டு, அது அது இப்போ என்னன்னே தெரியல. பாப்போம் வந்தா அப்புறம் தான் எங்கேயாவது நிப்பாட்டி சாப்பிடணும். எந்த கடையில் சாப்பிட்றது என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு.
எங்க ஒன்று பாருங்க,
இப்போ சொப்பன சுந்தரியிலேருந்து அந்த காருக்குள்ள தாவ போகிறோம்.
போயிடலாம் சரியா
இந்த கார்ல போக போறேன்.
ப்ரோ இருக்கா பாருங்க, வர ட்ரேஸ் பண்ணுங்க. நான் பின்னால போய் இருக்கா காட்டுறேன் இந்த காரண்ட பீட்டை.
வந்து வடிவா காட்ட முடியல.
சவுண்டை பாருங்க. அப்பா நெருப்புடா நெருப்பு. இப்படி ஒரு சைலன்சர் அடிக்கிறோம், ரெண்டு சைலன்சரும் இதுல பீட்டா. இது வந்து லான்சர் கார். என்ன இடம் மாறிட்டீங்களா? இன்னும் மிராக்கள் சும்மா நெருப்பாரு உள்ள இருந்து.
சொல்லு. அப்ப
ப்ரோ இதுல ஒரு லாங் ட்ரிப் அடிக்கல.
அடிக்கலாம் ப்ரோ.
ஏதாவது மண்டபத்துல இருக்கிறாங்களே கொடுக்க சொல்லுங்க.
நெருப்பு நெருப்பு. இது வந்து ஓட்டோ கியர் தான், மெனுவல் இல்லை. ஓட்டோ மெனுவல்ட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
அங்க சாவச்சேரியில இருக்காங்க.
இப்போ இந்த கார்லேருந்து ரங்கிட்டோம், உண்மையிலேயே பிடிச்சி போயிட்டோம். ஆனால் விலையை கட்டிங்கன்னா தொண்ணூறு கிட்ட வரும் போல இருக்குது. எங்களோட சொப்பன சுந்தரிக்கும் எந்த குறையும் இல்லை. நாங்களும் இதுலேயும் தெரியலாம் சொப்பன சுந்தரியில் ஏறக்கூடாது அப்படின்ட்டாங்க.
சொப்பன சுந்தரில ஒருத்தர் வரக்கூடாதா?
இப்போ பரோட்டா ஒரு கடை இருக்கா, அப்போ அங்கே தான் சாப்பிட போய் கொண்டு இருக்கிறோம். இது வந்து இந்த இந்த ஊரில் வந்து கமால் மாமாட்ட கடைன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாரோம், பரோட்டாக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருக்கணும். சிம்பிளாக இருக்கா? நான் ஓகே சரி. இந்த ஊரில் இந்த சமோசா ஃபேமஸ் என்ற பரோட்டா சொல்லியிருக்கிறோம். ம் கிழங்கெல்லாம் போட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா சுட சுட இருக்குது. ஓ சரி, எங்களையெல்லாம் விட்டுட்டு தான் தனியாக தாய் கொண்டிருக்காரு. என்ன மாதிரி இதில் என்ன உங்களுக்கு
என்ன ஷேர் பண்ற?
பசிச்சா சாப்பிட தானே வேணும்.
ஓ
என்ன நல்லா இருக்கு
எல்லாமே நல்லா இருக்கு.
என்னதுடா?
உண்மையாவா?
ம்
சரி பார்த்தீங்கன்னாடா இப்போ எல்லோரும் பரோட்டா வடை பத்ரிஸ் எல்லாம் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, உண்மையிலுமே சிம்பிளாக இருந்தது. இப்போ இதில் இருந்து அடுத்ததாக கராச்சி தேடணும். கராச்சிக்கு தான் போகிறோம். ஆ
எங்க யூடியூப் எதுல யூடியூப்
பரோட்டா போடுற என்ன சொல்றேன்?
எதுலையும் யூடியூப் கோயில் கசியுது. இப்போ நாங்கள் சொப்பன சுந்தரில் பார்த்து நாங்கள். சரி வெளிக்கிட்டம் ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்கு வர கராச்சி காட்டுறதுக்கு கதிர்வேலையாக போகணும்.
கத்துரோல.
கதிர்வேலை தான் போகணும். இப்படி ஒரு கார் இருந்துச்சுன்னா அடிக்கலாம், ஹோல்சேல் ட்ரிப் அடிக்கலாம். வேணா அரசி ப்ரோ.
ம்
ஓ ஓ அம்மோ அந்த ஆட்டோக்காரர் பக்கத்தால் வந்து போகுது. இந்த சரி ஐயாக்கள் அங்கிள்கள் எல்லாம் கவனம், வர்ற கார் கொஞ்சம் ஆபத்தான கார். சரி இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோட காரை நான் ஓடிக்கொண்டிருக்கேன்னு சொல்லலாம், உருட்டி கொண்டிருக்கிறேன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வர மட்டும் ஓடணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதுக்கு மனசே இல்லை. என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா முன்னாள் பவரே மூன்று லட்சம் வந்து சொல்லிட்டார். சரியோ எங்கேயாவது கொண்டு கீறுபட்ட வேண்டாம், அதுக்கு சொப்பன சுந்தரியே ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் போகணும், ஒன்றும் செய்யலாம் போயிடும் பிறகு. ஆனால் பயங்கர பெண்டுகளாகவும் இருக்குது இந்த ரோட். நான் நேற்று இன்றைக்கே சொல்லியிருப்பேன், சூப்பரான ரோட், கொஞ்சம் வடிவாக ஓடி பழகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்குது. காசு கூட கூட சொகுசும் கூட தான், அதான் உண்மையான விஷயம். சொப்பன சுந்தரியில் போன சொன்னா முன்னு பிரிச்சுட்டு போயிட்டார். நான் அப்படியே உருட்டிட்டு போய் கொண்டிருக்கேன்னு பார்ப்போம்.
சொல்லு.
சரி இப்போ டவுனுக்கு போகாமல் இடையிலே ஒரு இடத்துல நிற்கிறோம். இதில் வந்து என்ன சுகாத்தா சுகாத் சுமுதுவா சுகாத் அப்படின்னு போட்டிருக்கணும்.
சுப சுப
அங்கே தான் காட்ட போகிறோம். இவர் முந்திட்டு போயிட்டு இப்போ திருப்பி வந்து கொண்டிருக்கார். யூடியூப் வீடியோக்களை தான் பார்த்துருக்கேன். ஒரு டூர் போவாங்க, அதில் கார் பழதா போகும், அதை கொண்டே செய்வாங்க. இப்போ எனக்கே அந்த சம்பவம் நடக்குதுன்றதுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம், இதை கலட்டி தான் நீ பார்க்கணும். இல்லை என்ன செய்கிறாங்களோ தெரியல, இல்லாட்டி பொலனறுவையில் தான் கொண்டு காட்டணும். இது கொஞ்சம் வேலை நீட்டாக அப்படின்ற மாதிரி தான் நான் சொன்னேன். இப்போ பார்த்தவர் பீனியன் தான் பிரச்சனை, பீனியன் ஆயிலால் வந்த பிரச்சனை.
අදන්න පුළුවන්
පුළුවන් தலைவர் தான்
வீடியோ எடுக்க விட்டுட்டாங்க. பெரிய
கலட்டி கொண்டு இருக்கல எனக்கு மைண்டில் ஓடுது, எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள வைக்க போது போலாம் கிடக்கு கலட்டுற வேகங்களை பார்த்தா பார்த்து பார்த்து அத்தனையும் பழசு
வருது வருது
வருதா.
வருது வருது. ஆமாம் வருது.
இப்போ பார்த்தீங்கன்னாண்டா இதுலேருந்து கதிர்வலைக்கு வெளிக்கிட்ட வந்த பார்ட்ஸ் பண்ணுறதுக்கு பொலனறுவ டவுன்லேயே கதிர்வலை தான் பெரிய டவுன். இதான் பொலனறுவ டவுன். இதுலேயே இந்த கடை இருக்காம். அப்போ இதில் நாங்கள் ஒரு இடத்துல நிப்பாட்டி பார்க்கணும்.
ப்ரோ கொஞ்சம்
லெஃப்ட் கடுக்க
லெஃப்ட்ல பார்க் பண்ணுங்க. ஆல் பக்கம்.
சரி, இதில் இருக்கிற கடை என்ன கடைன்னு தெரியாது, சுஜா மோட்டார்ஸ். இதில் க்ராஸ் பண்ணுறது தான் அலுப்பான விஷயம். ஓகே, ஓடிடுறா. என்ன பைக் என்ன பார்ட்ஸ் கடை போல இருக்குது, ஆள் கூட்டிகிட்டு போகிறார்.
யாரு
பைக் என்ன பார்ட்ஸ் கடை போல இருக்குது, ஹெல்மெட் தான் கூடுதலாக இருக்குது. அஞ்சால கார்களுக்கு இருக்குது. சரி, கேட்டு பார்ப்போம் இருக்கணுமன்றதை வேண்டிக்கொள்ளும். ஏன்னா இப்படியான கார்களுக்கு பார்ட்ஸ் கிடைக்கிறதா அலுப்பு. இப்போ பார்த்தீங்கன்னாண்டா ஒரு மாதிரி அந்த பார்ட்ஸ் கிடைச்சிட்டுது. இலங்கை காசுக்கு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா தான் சொன்னதில் ஒன்று வேண்டிட்டு வலிக்கிட்டான். இதில் இருந்து திருப்பி கராச்சடிக்கு போகணும். வேல் திருப்பிட்டு வரணும். இங்கேருந்து இது வந்து மெயின் டவுன், அதால் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த புலனறுவை பொறுத்தவரையில். சரி, ஓகே, இப்போ நாங்கள் வெளிக்கிடுவோம் இதுலேருந்து. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்ஸ் நாங்கள் வேண்டினது. இதுதான் உள்ளே இருந்து அப்படி அந்த ஒயிலை வந்து வர விடாமல் பார்த்துக்கொள்ளும். இது வந்து ரெண்டும் துண்டு துண்டாக ஆயிட்டு எங்களோட பழசு. இதில் ஒன்று எக்ஸ்ட்ரா வேண்டும் வேண்டும் கேட்டேன்னு இல்லை, அதை எல்லா இடமும் வேண்டலாம் அப்படின்னு சொன்னவேல், அதால் விட்டாச்சு. இது வந்து என்ன ப்ரோ, ஹாஸ்பிட்டல் இல்லை?
இது வந்து கிட்னி ஹாஸ்பிட்டல் ஏஷியாலே
கிட்னி.
ஆ, ஏசியாவில் முதல் ஆ முதலாவது கிட்னி ஆஃபீஸ்
நம்பர் ஒன். ப்ரோ நீங்க லெஃப்ட்.
ஆ இதா சரி
மைத்திரிபாலன்ற காலப்பகுதி.
ஓ.
ஓகே, இது இந்த மெனுவல் மாதிரி அந்த பிக்கப் வந்து நெருப்பாக இருக்குது இந்த காரில். சவுண்டும்
ஏரியா வந்துட்டோம்.
வந்துட்டேன் வேணே.
ஆ
இது இல்லை, இது இல்லை, ஆ இதான் இதான்.
இதான் வந்துட்டோம்ன்றேன்.
ஓகே,
சொப்பன சுந்தரி இந்த வேலையெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி வந்துட்டுது.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொப்பன சுதந்திரி அங்கேருந்து பூட்டிட்டோம். பூட்டினதுக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அதே மாதிரி பிரேக் ஆயிலும் விட்டது, அதுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. அதே மாதிரி ஜால முன்ஷி ப்ரோண்ட காரை வந்து கழுவி கழுவியாச்சு. இப்போ இதிலிருந்து அடுத்ததான் நாங்கள் ஒரு இடத்துக்கு குளிக்க போகிற ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறோம். ஒரு நல்ல பராக்கிரம சமுத்திரத்துக்கெல்லாம் போகலாம். வேலை என்ன கட்டமோ தெரியல, பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கண்டு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா பராக்கிரம சமுத்திர பண்டில் போய் கொண்டிருக்கிறோம். இதில் எங்கேயாவது லோவாக தண்ணி வர்ற இடம்னு சொன்னார், எங்கேன்னு தெரியலை, அங்கே தான் போய் கொண்டிருக்கோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக அந்த முதல்வருக்கா வந்து வாய்க்காலில் குளிச்ச நாங்கள் அங்கேயே வந்திருக்கிறோம். சரி, கடைசியாக ஒரு இடத்த டிசைட் பண்ணிட்டோம், இதில் தான் குளிக்க போகிறோம். ஒரு டைவண்ட் அடிங்க வா, இழுத்துட்டு போதாண்டு பாம். ஓ ஓ இது என்ன அங்கே வரைய கொண்டு போகுது?
இழுக்குதாண்ணா
இழுக்குன்னு தானே, அப்புறம் என்ன சும்மா அப்படி நின்று குளிக்கலாம், அவ்வளோதான்.
ஆழமா இருக்கா?
ஆனால் ஆழமா நெருப்பாழம் ஒருக்கா குளிச்சு நாங்கள்.
ஆழமா இருக்கா?
இதில் பாருங்க இப்படி வடிவாக இருக்குன்னு இந்த இடமெல்லாம் மேலுமே சூப்பர். அப்படியே சொப்பன சுந்தரி இதில் நிப்பாட்டிட்டு அப்படியே இந்த இடத்துல குளிக்கணும். அப்படியே சமைச்சிட்டு வந்துட்டு தான் சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அங்கால பக்கம் மெயின் ரோடும் நல்லா இருக்கும் உண்மையிலுமே.
இதுல
இழுக்கு அவ்வளோ.
ப்ரோ கைய பிடிங்க ப்ரோ. நீங்க என்ன
பாய் பாய், மூணு பேருக்கு பாய், மூணு பேருக்கு பாய்.
என்ன பிடிங்க ப்ரோ?
பாய் கஜம் ப்ரோ பாய். கடைசி ஆசை இருக்கா? ஆ
அங்கங்கே மிதந்தா வீட்டோட சேர்த்து விட்டுருக்கோம். அங்க போனா பிடிங்க. அதுல ஐயோ என்ன காப்பாத்து.
இதாக இருங்க. வேறு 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 குளிக்க மாட்டார். அலட்சி ப்ரோ குதிங்க அப்படியே. நான் இவேலுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து நான்
எங்க தண்ணி நிக்கும் அங்கால வளைஞ்சு பொத்தனை விழுந்து
செய்யற வேலை ஆனா சிங்கன்
அவன் நீந்தி போய் அந்த மரத்தில் ஏறி காட்டணும். ஏறுனா ஆயிரம் ரூபா சரி ஐயாயிரம் ரூபாய்னாலும் கொடுக்கலாம். பாருங்க ட்ரிப்ஸ் எனக்கே காசு இல்லைடாப்பா, என்னடா நீங்க
ரிப்ஸ் எல்லாம் உள்ள பாப்பீங்களோ? உள்ள பாப்பீங்களோ ப்ரோ?
என்ன ரிஸ்க் எடுக்க?
போனே சொன்னா பாப்பர்.
மிஸ் ஆகினா சரி, கஜன் ப்ரோக்கு பெரிய பேனர் அடிக்கணும்.
இதில் ஃபுல் தண்ணி திராக்க என்ன சம்பவமாக இருக்குமே.
ஓ என்ன
இப்போ குளிச்சு கொண்டு இருக்கிறோம். அவையிலும் வந்து அங்கெல்லாம் மரத்தை தொட்டிருந்தோம், உயரம் இல்லைன்றோன்னே அப்படியே நானும் இப்போ போய் குளிக்க போகிறேன். அலஸ்டின் ப்ரோ குளிக்கல. பாம்பா உண்மையாவா? அப்படியே பாம்புகள் எல்லாம் இங்கே பாருங்க. இது தண்ணி பாம்பு தான், ஆனால் இவ்வளோ பெருசுடா போச்சு. தெரியுதா உங்களுக்கு? மாறிக்கு இந்த பொந்துக்கு போயிட்டு அப்படியே தண்ணி பாம்புகள் தானே, அப்படியே தான் அது இஞ்சால கூடுதலாக தெரியுங்கள். ஆனால் எதிர் நீச்சல் அது பாருங்க எப்படி நீந்தி கொண்டு போகுதுண்டு.
Come on guys, let's go. Oh yes. ஒத்த கையால நீச்சலாது. அதான் ப்ரோ இப்படி நின்னுட்டு இல்ல, அதான் நீங்க இப்படி விட்டோம்டா இப்படியே போக வேண்டியா போய்க்கொண்டே இருக்கு. இந்த இடத்துல முதல்ல இங்கே உள்ள லோக்கல் அண்ணா குளிச்சவர்,
ஜெசி ப்ரோ அப்படியே வாங்க பிடிக்கிறோம்.
இங்கே உள்ள இங்கே உள்ள லோக்கல் அண்ணா குளிச்சவர், அவர் சொன்னதுக்கால இங்கே வந்த நாங்கள்.
அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து
இதே இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக வந்தா இப்படி நிக்கல, இப்பயே இழுக்குது, போய்க்கொண்டே இருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமா. சும்மா எதிர்த்து நீ ஒரே இடத்துல தான் நிற்பேன். எவ்வளோ ஸ்பீடாக அடிச்சாலும் ஒரே ஒரே இடத்துல ஒரு பின்னுக்கு தான் போவாங்க.
இல்ல பின்னதான் எனக்கு கிட்ட வந்துட்டீங்க நீங்க. ஒரே இடம் தான்.
பாட்டவா தண்ணியோட விளையாடலாம்.
ஆனா தண்ணியோட விளையாடக்கூடாதுன்னு தான் சொல்றேன். தண்ணியோட விளையாடணுமோ சரி.
அதில் பாம்பை பார்த்தோன்னே குளிக்கிற மைண்ட் செட் இல்லாத போயிட்டு அதில் இதில் வந்து இடது பக்கத்தில் இருக்கிறதுல தான் வரலாற்று சம்மந்தமான இடங்கள் எல்லாம். வேல் போனாக்கள் திரும்பி வேற எல்லாம் நிற்கணும் போல இருக்கிறதால ஏண்டா இங்கே திரும்பி இப்படி வேறன்னு பார்த்தீங்கன்னாட்டா நிறைய நேரம் ஆகும். அப்படியே எதிர்த்தெடுத்து தான் தண்ணி எதிர்த்து தான் வரணும். நீர் பாம்பு அதில் அது சரி.
அது நிக்கட்டும்.
எங்க இடம்பெயர்ந்து போகிறீங்க போல எல்லாரும். என்ன ஆர்வம் இல்லை நீங்கள்
என்ன கதையில
நீங்களும் வந்துருக்கீங்களாங்க? இது
ஓ ஐயா
கண்ண நேரத்துக்கு பிறகு நானும் இங்கே வந்துட்டேன். இதில் பாருங்க எல்லாம் குளிச்சு கொண்டிருக்கோம். அம்மா பயங்கர இழுவ இழுவையாள் இருக்கு, கீழே வந்துருக்கு. இப்போ குளிச்சாச்சு, எல்லாரும் ரெடி ஆகிட்டோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா முன்சி ப்ரோண்ட வீட்டை தான் போகிறோம். அங்கே தான் இன்றைக்கு லஞ்ச். பாப்போம், வித்தியாசமாக இருக்குது. அதில் சாப்பாடு கவனிக்கிறதை பற்றி அதில் சொல்லவே எல்லாம் அவ்வளோ சிறப்பாக கவனிப்பினோம்.
மெத்த பீஸ் போடுவாங்களா?
வெத்த பீஸ்.
இது பின்பக்கம் ப்ரோ.
சரி, இப்போ வந்து ஷகான் சாப்பாடு, பீஃப், அதே மாதிரி அது என்ன இது?
எடுத்துட்டு போய் கறி.
ஆனால் என்னென்னு சொல்கிறது இது உங்களோட ஊரில்?
இது
இது பூசணிக்காய், பட்டக்காய்,
வட்டக்கா.
வட்டக்கான்னு சொல்கிறது.
என்ன சொல்றீங்க?
பூசணி.
பூசணிக்காய்.
பூசணிக்காய் வெள்ளை கலர் பெருசு.
இல்லை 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 இல்லை
தர்பூசணியா?
இல்ல இல்ல, இதுவும் பூசணிக்காய்.
இல்லை அது இல்லை.
நாங்க ஆ பட்டக்காய் உண்மையா சிங்கள பேர் அது.
பூசணி வந்து இப்படி பெருசாக இருக்கும். இது அப்படியே கொட்டுங்க, ஏன் எடுத்து வைக்கிறீங்களா? ஒரு சைட்டாக வைங்க.
ஜெயின் ஜெயின் ஜெயமா இனிப்பா இருக்கும்.
அது ஜாம்.
ஜாம்
கடைசியா
தெரியாம கொட்டுறாங்க பாத்தீங்களா?
ஆ
வளர்க்குறீங்க வளர்க்குறீங்க.
வாங்க பாஸ் முன்னுக்கு.
எடுத்து பார்க்க சொல்லி
ம்
எஸ்சிகாரனையும் கஷ்டப்பட்டு தான் இறக்கினாங்க.
அது வந்து அப்படியே பெரிய தட்டில் வந்து ஒட்டகம் ஆடுகள் அடித்தாதான் அது.
சேவ் பண்ணாங்க பெரிய தட்டு.
ஏன்னா
அப்படி இல்லை, அப்படி அது
பேச்சு வழக்குல எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குண்ணே. சிங்களாக்கள் வித்தியாசம், நாங்கள வித்தியாசம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு.
உங்களை சாப்பிட சொன்னால் என்ன செய்வீங்க?
வாயை பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ சாப்பிட்றாங்க.
எல்லாம் நெருப்படுத்துறாங்க சாப்பாடு. உண்மையிலே சாப்பாடு என்ன சொல்கிறது, வார்த்தை இல்லை. என்ன கஜாபுரம் வீங்கின வேறு இருக்கு லைட்டா.
இங்க பாருங்க, குனிஞ்செடுக்கலாம் வேற எடுக்கிறது.
இவருக்கு வேற கை கொடுத்து எழுப்பாடு இவருக்கு. சரி, சாப்பிட்டு கேப்பிட்டு அலஸ்டியம் ப்ரோண்ட இன்டர்வியூக்கு பதிலெல்லாம் சொல்லி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வெளிக்கிட போகிறோம். வேணே ஏலா இவங்களை எங்களை சாப்பாடு தந்துட்டு சும்மா டயர்டாக்கிட்டார் அலஸ்டியம் ப்ரோ.
நடக்கட்டுமே.
தெரிந்தானே சொப்பன சுந்தரி ஒரு ஊருக்கு வருதுன்னா அது உங்களுக்கு பிரசித்தம்.
உண்மை. நேரு அப்பா கேட்டார் ப்ரோ, சொப்பன சுந்தரின்ற அந்த காரை அதுக்கப்புறம் அலஸ்டின் ப்ரோ கேட்டாரு, யார் இவர் நல்லா தமிழ் பேசுறாரு அப்படின்னு.
உண்மையா? ம் பார்த்தீங்க தமிழ் தமிழ்
எங்கள் தமிழ் பாத்தீங்களா?
அவரும் வந்து தமிழ் ரைடர்.
ரைடரெல்லாம் வலிக்கிடும்.
ரைடர்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னாடா திருப்பியும் அப்படியே ரூமுக்கு வந்துட்டோம். இதிலிருந்து நாளைக்கு தான் முன்சி ப்ரோ ஆக்கண்ட ஃபங்க்ஷன். உண்மையிலுமே காரை பொறுத்த மட்டும் இன்றைக்கு ஒரு சின்ன செலவு தான். ஒயில் காசு செஞ்சதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாடா ஐயாயிரம் ரூபா காசு கிட்ட செலவாயிட்டு, மூவாயிரம் ரூபா மெக்கானிக் மற்றது பிரேக் ஆயில், அதே மாதிரி அந்த இது வந்து நாலாயிரத்தி ஆயிரத்தி நூறுரூவா நாலாயிரத்தி இரநூறுவா சொச்சம் செலவாயிட்டு. இப்படி தான் காரில் சின்ன பிள்ளைன்றாலும் இப்படியான பெரிய இதுகளெல்லாம் வரும். அதோட இது வரைக்கும் ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தோம் நாங்கள் வவுனியாவில் வந்து. கிட்டத்தட்ட அங்கேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர், அது இங்கேருந்து ரெண்டு தடவை போயிட்டு வந்துட்டோம். ஆனால் பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வேலை செய்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது கிட்ட வேலை செய்து. அதே மாதிரி இப்படி கார்கள் சம்பவம் செய்தாலும் இவைகளோட இந்த ட்ரிப் வந்தது எனக்கு கேட்க சந்தோஷமாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அதான் உண்மையான ஒரு விஷயம். பார்ப்போம். இன்றைக்கு நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது சிறப்பாக நடந்துச்சுன்னா வீடியோ எடுப்பேன். அப்படி இல்லாட்டிக்கு இதுலேருந்து ஒரு அஞ்சாறு நாள் பிளானில் தான் வந்திருக்கிறோம். எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.